வணக்கம். அதிகாரம் 64 அமைச்சு. குறள் எண் 636. மதிநுட்பம் நூலோடு உடையார்க்கு அதிநுட்பம் யாவுள முன்னிற்பவை. இந்த குறளில் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்ப்போம். மதிநுட்பம், அதாவது இயற்கையான மதின அறிவு, அந்த மதி, அந்த மூளை, இயற்கையான அந்த அறிவு, இந்த நுட்பம் நூலோடு உடையார்க்குன்னா நூலோடு அறிவோடு சேர்த்து, அதாவது சில பேருக்கு பேசிக்காலே சில அறிவு இருக்கும், அதோடு சேர்த்து அந்த நூலறிவு, அந்த ரெண்டுமே சேர்ந்து இருப்பவருக்கு அதிநுட்பம், அதாவது மிகுந்த நுட்பம் வாய்ந்த அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய செயல்கள் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அவை யாவுல முன்னிற்பவை, அவையெல்லாம் அவங்க முன்னாடி நிற்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது இந்த குறளை வந்து கிறிஸ்பா என்ன நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அதாவது இயற்கையான அறிவோடு கூடிய நூலறிவும், நூலறிவோடு கூடிய இயற்கையான அறிவும் உடையவர் முன் எத்தகைய துன்பம் மிகுந்த ஒரு விஷயமும் முன்னிற்க முடியுமோ, அவரை துன்பப்படுத்தக்கூடிய விஷயங்கள் முன்னிற்க முடியுமோ அப்படின்னு திருவள்ளுவர் அவங்க ரொம்ப அழகாக அந்த குறளில் கேட்டிருக்காங்க. குறள் விளக்கம்: இயற்கையான அறிவை நூலறிவோடு சேர்ந்து உடையவர்க்கு மிக நுட்பமான சூழ்ச்சிகள் என்று எவை அவர் முன் நிற்க முடியும்? நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.